ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது வைகை ஆற்றுக்கு தான். இன்றைக்கி வந்து நம்ம full and full ball set தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம வைகை ஆறு பாருங்கள், தீக்கதிர் பாலம் இதுதான். தீக்கதிர் பாலத்திலேருந்து நம்ம இப்போ இந்த லொக்கேஷனில் தான் இன்றைக்கி மீன் பிடிக்க போகிறோம். பால் செட்டில் ஃபுல்லாக பால் செட்டில் வந்து நம்ம டீம்லேருந்து இன்றைக்கி நிறையா பேர் வந்திருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு. இன்றைக்கி வந்து என்னென்ன யார் யார் பிடிக்கிறாங்க, என்னென்ன செய்கிறாங்க, எல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம காட்டுறேன் பாருங்கள். நம்ம வீடியோவை பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இதெல்லாம் லைவாக நடக்கிறது தான். சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம உள்ளே போவோம், வீடியோவுக்கு போவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வைகை ஆற்றுல பால் செட்டில் வந்து தம்பி அழகு வந்து இன்றைக்கி சூப்பராக பிடிச்சிக்கிட்டு இருக்காப்புல. அவரோட வீடியோ தொடர்ந்து பாருங்கள், அடுத்தடுத்த பார்ட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அவர் என்னென்ன ஃபுட்டு போடுறாங்கன்னு நிறையா பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம் அவர் வந்து என்னென்ன ஃபுட்டு யூஸ் பண்ணுறாரு. தம்பி அழகு, நீங்கள் என்னென்ன ஃபுட்டு யூஸ் பண்ணுறீங்க சொல்லுங்கள் கொஞ்சம்.
கோதுமை, மைதா மாவு, தவிடு, கொஞ்சம் சத்து மாவு, அப்புறம் ஒரு கேசரி பொடி,
கோதுமை மாவு, மைதா மாவு, தவிடு, சத்து மாவு, கேசரி பொடி. 5 ஐட்டம் தான்.
5 ஐட்டம்.
அந்த 5 ஐட்டத்தை நம்ம சேர்த்தோம்னா போதுன்றாப்புல. கட்லா மீன், ரோகு மீன் எது வேணாலும் பிடிக்கிறதுக்கு.
மாவு ஐட்டம் எது போட்டாலுமே கெண்டை மீன் கடிக்கும்.
மாவு ஐட்டம் எது போட்டாலும் கெண்டை மீன் கிடைக்கும்னு அழகு குட்டி சொல்கிறாப்புல. அது உண்மை தான். பார்த்துருப்பீங்க, வீடியோலாம் பாருங்கள், வேறு லெவலில் பிடிப்பாப்புல. செய்முறை பார்த்தீங்கன்னா இப்படி தான் பால் செட்டு போட்டு மாவை பிணைஞ்சி வச்சு தம்பி அழகு குட்டியோட ஸ்டைல் பாருங்கள். இதுதான் முறை. வாங்க தம்பி. அவர் வந்து கையில் தான் போட போகிறாரு. பாருங்கள் எவ்வளோ தூரம் போகும்னு பாருங்கள். இப்போது அங்கே பாருங்கள் எங்கே போய்கிட்டு இருக்குன்னு. விழுகிற சவுண்டு தான் கேட்கும். அதுதான் தம்பி அழகு குட்டி வந்து அவரோட பிடியை பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். ஒரு நல்ல இடமா பாடுறா, செடிக்குள்ளே விட்டுறாத. அதான் அதான் கொஞ்சம் மேலே விடு, மேலே விடு. நிரம்ப எடுத்துகிட்டு போங்க யாராவது பின்னாடி டப்பாவை. எங்கடா ரொம்ப மேலே இருக்கா? பீஸாடா? நல்ல பீஸா? போடு போடு. ஆ, இதில் ஏற்றலாம்.
செல்ல எடுத்து வச்சுட்டு போடான். செல்ல கீழே வச்சு.
ரோகு தான்டா, ரோகு தான். அழகு குட்டி. மெதுவா மெதுவா, கையை சுதாரணம். அவ்வளோதான். அழகு, அதை மெதுவாக கழட்டிருங்க. கேர்ஃபுல்லாக மீனை பிடிச்சிட்டு செய்ப்பா.
கரெக்டாக உட்காந்துக்கிச்சு. இழுவீங்க, கரெக்டாக உட்காந்துருக்கு.
தம்பி அழகு குட்டி
அது ரெண்டு பெருசு ரெண்டு சின்னது போட்டு வச்சுருப்பேன். அது வரைக்குமே அதுக்கு தான் எப்பயுமே.
சூப்பர்ப்பா.
வளைங்க.